Bigg Boss season ஒன்பது கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்பட்டவுள்ள நிலையில் அதன் தொகுப்பாளரில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் செய்தி வெளியாகியுள்ளது.
Bigg Boss season ஒன்பது கூடிய விரைவில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் தொகுப்பாளரில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்தி வெளியாகியுள்ளது.
பிரபல தொலைக்காட்சியில் மிகவும் பரபரப்பாக ஒளிபரப்பாகிய நிகழ்ச்சிதான் பிக்பாஸ்.
பிரபல தொலைக்காட்சியில் மிகவும் பரபரப்பாக ஒளிபரப்பாகிய நிகழ்ச்சிதான் பிக்பாஸ்.
இந்த நிகழ்ச்சி தன்னுடைய எட்டு சீசன்களை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு தற்போது ஒன்பதாவது சீசனுக்கு தயாராகி வருகின்றது.
இந்த நிகழ்ச்சி தன்னுடைய எட்டு சீசன்களை வெற்றிகரமாக நிறைவு செய்துவிட்டு தற்போது ஒன்பதாவது சீசனுக்கு தயாராகி வருகின்றது.
கடந்த சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார்.
கடந்த சீசனை நடிகர் விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கினார்.
அதற்கு முதல் உள்ள சீசன்களை நடிகர் Kamal Haasan தொகுத்து வழங்கி வந்தார்.
அதற்கு முதல் உள்ள சீசன்களை நடிகர் Kamal Haasan தொகுத்து வழங்கி வந்தார்.
பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் ஆண்டவர் என அழைக்கப்படும் கமல் ஒன்பதாவது சீசனை தொகுத்து வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிக்பாஸ் நிகழ்ச்சி மூலம் ஆண்டவர் என அழைக்கப்படும் கமல் ஒன்பதாவது சீசனை தொகுத்து வழங்குவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில் விரைவில் பிக் பாஸின் அடுத்த சீசன் தொடங்கவுள்ளது.
இந்த நிலையில் விரைவில் பிக் பாஸின் அடுத்த சீசன் தொடங்க உள்ளது.
இம்முறை பிக்பாஸ் சீசனில் பிரபலங்கள் யார் யார் பங்கேற்கப் போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்து வருகின்றது.
இம்முறை பிக் பாஸ் சீசனில் பிரபலங்கள் யார் யார் பங்கேற்கப் போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்து வருகின்றது.
இதனிடையே இந்த சீசனில் பிக் பாஸில் பொதுமக்களும் பங்கேற்கலாம் என தெலுங்கு பிக்பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவினர் அறிவித்துள்ளனர்.
இதனிடையே இந்த சீசனில் பிக் பாஸில் பொதுமக்களும் பங்கேற்கலாம் என தெலுங்கு பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏற்பாட்டு குழுவினர் அறிவித்துள்ளனர்.
தொடங்கவுள்ள ஒன்பதாம் சீசனில் பொதுமக்களும் போட்டியாளராக விண்ணப்பிக்கும் பொருட்டு இணையதளமும் தொடங்கப்பட்டுள்ளது.
தொடங்க உள்ள ஒன்பதாம் சீசனில் பொதுமக்களும் போட்டியாளராக விண்ணப்பிக்கும் பொருட்டு இணையதளமும் தொடங்கப்பட்டுள்ளது.
அதன்படி பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்பும் பொதுமக்கள் தங்களைப் பற்றிய வீடியோவுடன் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
அதன்படி பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்பும் பொதுமக்கள் தங்களை பற்றிய வீடியோவுடன் விண்ணப்பிக்கலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது.
தெலுங்கில் மட்டுமே இந்த அறிவிப்பு வெளியாகவுள்ளது.
தெலுங்கில் மட்டுமே இந்த அறிவிப்பு வெளியாக உள்ளது.
தமிழ் பிக்பாஸ் ஒன்பதாவது சீசன் விரைவில் தொடங்கவுள்ளது.
தமிழ் பிக் பாஸ் ஒன்பதாவது சீசன் விரைவில் தொடங்க உள்ளது.
இதனால் தமிழிலும் இப்படியான அறிவிப்பு வெளியாகலாம் என ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
இதனால் தமிழிலும் இப்படியான அறிவிப்பு வெளியாகலாம் என ரசிகர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.